ஸ்ரீ சிவசக்தி ஏஜென்சிஸ் விருத்தாசலம். நாங்கள் வந்து டில்லர்ஸ், ரொட்டாவேட்டர்ஸ் இதெல்லாம் வந்து விற்பனை பண்ணிட்டுருக்கோம். நாங்கள் விவசாயமும் பண்ணிட்டுருக்கோம். எங்களோட விவசாய நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங் நாங்கள் விற்பனை பண்ணுற அதே உபகரணங்கள் தான் நாங்கள் பயன்படுத்தின்னு இருக்கோம். இதை வந்து நாங்கள் நடவு நடும்போது அடுத்த இப்போ நாற்று விட்டுட்ருக்கோம். இப்போ நாற்று விட்டுட்டு அடுத்த நடவு நடும்போது அந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நாற்று விடுறது அப்படின்றது விவசாயிகளான எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான ஒரு செயலாகும். சூரியன் அப்புறம் குலதெய்வம் இவங்க எல்லாரையும் பிரார்த்தனை பண்ணிட்டு நல்லபடியாக இன்றைக்கி நம்மளோட நிலத்தில் நம்ம நாற்று விடுறோம். ஒவ்வொரு வருஷமும் இந்த நாற்று விடுறது அப்படின்றது எங்களுக்கு ஒரு பொங்கல், தீபாவளி மாதிரி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பண்டிகை. இப்போ வந்து என்னென்னா நம்ம குழந்தைங்கள வச்சு இந்த தடவை நாற்று விடுறோம். அப்போ தான் அந்த குழந்தைங்களுக்கும் அந்த நாற்று விடுறதுனா என்ன, அடுத்தது நடவு நடுறதுனா என்ன அப்படின்ற அந்த விவசாயத்தோட எல்லா செயல்பாடுகளும் அவங்களுக்கு நல்லபடியாக அவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம இந்த மாதம் நாற்று விடுறோம். இனி வந்து இதோட அறுவடை வந்து நமக்கு பொங்கல் அப்போது இதோட அறுவடை நமக்கு கிடைக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அப்போது அந்த நெல்லை தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா சூரியனுக்கு நம்ம படைச்சிட்டு அந்த நெல்லை வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா நம்ம பொங்கலுக்கு நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அதை தான் நம்ம வந்து சாப்பிடுவோம். நம்ம நிலத்துல விளையிற ஒவ்வொரு ஒரு தானியமாகட்டும் ஒரு காய்கறி ஆகட்டும் எல்லாத்தையும் நம்ம வந்து அன்னைக்கு ஒரு வாழை இலையிலேருந்து ஒரு துவரம் பருப்புலேருந்து எல்லாமே நம்ம நிலத்துலேயே நம்ம விளைவிச்சு நம்ம சாப்பிட்றது அப்படின்றது ஒரு ரொம்ப ஒரு மன நிறைவான ஒரு செயலாகும். அது வந்து அந்த கொடுப்பினை நம்ம எல்லாருக்கும் நம்ம வந்து சுவாமி நமக்கு கொடுக்கணும் அப்படின்றத வேண்டிண்டு நல்லபடியாக நம்ம நம்மளும் நல்லா இருக்கணும், நம்ம சுற்றி இருக்கிறவங்க இந்த உலகமே எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லாருக்கும் இப்போ நாற்று நடுற எல்லாருக்கும் நல்ல விளைச்சல் அந்த சுவாமியும் சூரிய பகவானும் கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம சுவாமியை வேண்டிக்கிறோம். ரொம்ப நன்றி.